ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள் சம்மந்தப்பட்ட முக்கிய வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற தமிழ் புக்கில் line by line கொஷின்ஸை கம்பேர் பண்ணி தான் வந்து நம்ம திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் பார்ட்டு தான். அதாவது வந்து திருக்குறள்னா என்ன, அதுக்கு வந்து இதோட சிறப்பு பெயர்கள் என்ன, திருவள்ளுவர்கள் பற்றின குறிப்புகள் என்ன, மேற்கோள்கள் என்னென்ன, பா பாடல் வரிகள் என்னென்ன ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாமே ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கனில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ நம்மகிட்ட பிடிஎஃப் எல்லாமே line by line கொஷின்ஸ் இல்லாமல் நம்ம இப்போ பார்க்குற மாதிரி important topic wise syllabus wise வந்து உங்களுக்கு தனித்தனியாக வந்து பிடிஎஃப் நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ வந்து Combo offer போயிட்டுருக்கு. உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், திருக்குறள் வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா திரு ப்ளஸ் குறள்னு பிரிப்பாங்க. சரிங்களா? திரு ப்ளஸ் குறள்னா திருக்குறள். திரு அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை. சரிங்களா? திரு அப்படிங்கிறதுக்கு வந்து என்னென்ன பொருள் அப்படின்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ஆசிரியர் வந்து திருவள்ளுவர். சரிங்களா? திருக்குறள் ஆசிரியர் வந்து திருவள்ளுவர். அவர் அவங்களோட பெற்றோர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆதி மற்றும் பகவான் அவர்கள். மனைவி வந்து வாசுகி அவர்கள். சரிங்களா? இவரோட காலம் வந்து பாருங்கள், கிமு முப்பத்தி ஒன்று அல்லது கிபி இரண்டாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இவரோட காலங்கள் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. இவர் பிறந்த ஊர் வந்து திருமயிலாப்பூர். இவர் பிறந்த ஊர் வந்து திருமயிலாப்பூர். இவர் இயற்றிய நூல் வந்து திருக்குறள் தான். ஸோ திருக்குறள் வந்து பதினைந்து கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது வந்து அறநூல். சரிங்களா? பதினைந்து கீழ்கணக்கு நூலில் அறநூல், புறநூல், அறம் ப்ளஸ் புறம் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு நூல் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம தனித்தனியாக வந்து பார்க்கும்போது பார்த்துருப்போம். சரிங்களா? அதை பார்க்கலாம் அப்படின்னா நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த எல்லாமே ரொம்ப மு பதினைந்து கீழ்கணக்கு நூல்கள், பத்து பாட்டு எட்டு தொகை நூல்களாக ரொம்ப முக்கியமாக நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ அந்த பதினைந்து கீழ்கணக்கு நூலுக்கு வந்து ரொம்ப முக்கியமான நூல் வந்து திருக்குறள் தான். அதிக நூல்களும் அதிக பாடல் வரிகள் கொண்ட நூலும் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் தான். இது வந்து ஒரு அறநூல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், திருவள்ளுவர் பற்றி பார்க்கலாம். திருவள்ளுவருக்கு வந்து என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர். இது எல்லாமே வந்து திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். சரிங்களா? ஆப்ஷன்ஸில் பெயர் வந்து மாற்றி கொடுப்பாங்க, சிறப்பு பெயரும் கொடுத்து கேட்பாங்க. ஸோ தயவு செஞ்சு சிறப்பு பெயர்கள் ரொம்ப முக்கியமாக படிக்கணும் திருவள்ளுவருக்கு. சரிங்களா? நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கியில் எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சென்னா போதார், பொய்யில் புலவர் மற்றும் பெருநாவலர். இதெல்லாம் வந்து திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். அடுத்து வந்து திருக்குறளுக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? திருக்குறளுக்கு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை, முப்பால் நூல், உத்தரவேதம், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், அறவிலக்கியம், பொருளுரை, திருவள்ளுவம், மற்றும் முதுமொழி, தமிழர் திருமறை, இத்தனை பேர் வந்து திருக்குறளுக்கு இருக்குது. சரிங்களா? இந்த திருக்குறளோட சிறப்பு பெயர்கள் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆப்ஷன்ஸ்லாம் மாற்றி தான் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. சரிங்களா? திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்வி கண்டிப்பாக வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சிறப்பு பெயர்கள் எல்லாமே திருவள்ளுவர் பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், திருக்குறளை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? என்னென்ன திருக்குறளுக்கு வந்து சிறப்பு பேர் இருக்குன்னா பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை, முப்பால், உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து திருக்குறள். எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்குறாங்க. தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், அறவிலக்கியம், பொருளுரை, திருவள்ளுவம் மற்றும் முதுமொழி மற்றும் தமிழர் திருமறை. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருக்குறளில் இருக்கிற சிறப்பு பெயர்கள். திருக்குறளை வந்து பாருங்கள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்களையும் அதிகாரத்திற்கு பத்து குறட்பாக்கள் வீதம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது திருக்குறளில். சரிங்களா? ஸோ அதிகாரத்துக்கு பத்து குறள்னு வச்சோம்னாலும் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது, நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. சரிங்களா? இது வந்து எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்குதுன்னு கேட்டிருப்பாங்க. ஸோ நூற்றி ஏழு மொழிகளில். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. திருக்குறள் வந்து எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என பொது நெறி வகுத்து காட்டியவர் திருவள்ளுவர். சரிங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என பொது நெறியை வகுத்து காட்டியவர் திருவள்ளுவர். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இயல்கள் இருக்குது. சரிங்களா? திருக்குறளில் வந்து மொத்தம் ஒன்பது இயல்கள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. சரிங்களா? அந்த இயல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். மொத்தம் வந்து மூணு பால் இருக்கா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். சரிங்களா? இந்த அறத்துப்பால் வந்து மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்குது. பொருட்பாலில் வந்து எழுபது அதிகாரம், இன்பத்துப்பாலில் இருபத்தஞ்சு அதிகாரம். சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. சரிங்களா? அதை வந்து மூணு இதாக பிரிச்சிருக்காங்க. அறத்துப்பாலில் வந்து நான்கு இயல்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ என்னென்ன? பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல், இந்த மாதிரி வந்து நாலு இயல்கள் இருக்குது அறத்துப்பாலில். சரிங்களா? அறத்துப்பாலில் இருக்கிற முப்பத்தி எட்டு அதிகாரங்களை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பாயிரவியலில் வந்து நான்கு அதிகாரம், இல்லறவியலில் இருபது அதிகாரமும், துறவியலில் வந்து பதிமூணு மற்றும் ஊழியலில் பதினொன்று. ஸோ முப்பத்தி எட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாலு இதாக பிரிச்சிருக்காங்க, நாலு இயலில். அதே மாதிரி பொருட்பாலில் வந்து எழுபது அதிகாரங்கள் இருக்குது. எ எழுபது அதிகாரத்தில் வந்து எப்படி மூணு மூணாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா அரசியலில் வந்து இருபத்தி ஐந்து அதிகார அதிகாரம் மற்றும் அங்கவியலில் முப்பத்தி ரெண்டு, கற்பியலில் பதினெட்டு. சரிங்களா? ஸோ அப்போ வந்து எழுபதை வந்து எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா மூணு இயல்களாக பிரிச்சிருக்காங்க. அரசியல், அங்கவியல், கற்பியல். சரிங்களா? பொருட்பாலில் இருக்கிற அதிகாரங்கள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்பத்துப்பாலில் வந்து இருபத்தி ஐந்து அதிகாரம் இருக்குது. அதை வந்து ரெண்டு இதை ரெண்டு இயல்களாக பிரிச்சிருக்காங்க. களவியலில் ஏழு, கற்பியலில் பதினெட்டு. சரிங்களா? அப்போ மொத்தம் இருபத்தி ஐந்து. ஸோ ஓவராலாக வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது, ஒன்பது இயல்கள் இருக்குது. சரிங்களா? எத்தனை பாக்கள் இருக்குது? மூணு பாக்கள் இருக்குது. அதில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள்? நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். ஒவ்வொரு பாக்களும் வந்து எத்தனை அதிகாரங்கள் கொண்டது, எத்தனை சாரி இயல்கள் எத்தனை இயல்கள் கொண்டதுன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். இயல்களில் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அதுவும் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிற காரணம்.
அடுத்து வந்து பாருங்க, இதோட சிறப்புகள் எல்லாம் வந்து பார்த்துடலாம். சரிங்களா? தை இரண்டாம் நாளை தமிழக அரசு திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது. சரிங்களா? தை இரண்டாம் நாளை வந்து தமிழக அரசு திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது. கிமு முப்பத்தி ஐ முப்பத்தி ஒன்னை அடிப்படையாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. திருவள்ளுவர் ஆண்டு எதனை அடிப்படையாக கொண்டு கணக்கிடப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. கிமு முப்பத்தி ஒன்னை கொண்டு வந்து ஐ கொண்டு அடிப்படையாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. தற்போது வந்து திருவள்ளுவர் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று கூட நம்ம இந்த வருஷத்தை வந்து ஆட் பண்ணாலே இவருக்கு வந்து இவரோட காலங்கள் தெரிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வருடம். இந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இவரோட ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அடுத்து வந்து பாருங்க, ரொம்ப முக்கியமான பாடல் கூற்று எப்படி வேணால் கேட்கலாம் இந்த ரெண்டும். சரிங்களா? ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழியில் குறிக்கப்படும் நூல்கள் எது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு பாடல் வரி. சரிங்களா? இது பாடல் வரி மேற்கோள்கள் எப்படி வேணால் உங்களுக்கு கூற்றலும் கூட கேட்கலாம். சரிங்களா? ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும், இந்த நாலு அப்படிங்கிறது வந்து நாலடியாரை குறிக்கும், இரண்டு அப்படிங்கிறது வந்து திருக்குறளை குறிக்கும். சரிங்களா? நாலு அடி நாலடியா, இரண்டுங்கிறது வந்து திருக்குறளை வரும். சரிங்களா? அப்போ நாலும் இரண்டும் சொல்லுக்குருதிங்கிறது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா நாலடியார் மற்றும் திருக்குறளை குறிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று போற்றப்படும் நூல் திருக்குறள் தான். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று போற்றப்படும் நூல் திருக்குறள். ரொம்ப முக்கியமான இந்த கேள்வி எக்ஸாமில் ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, திருக்குறளின் சிறப்பை உணர்த்தும் நூல். திருக்குறளோட சிறப்பை வந்து உணர்த்தும் இன்னொரு நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. சரிங்களா? திருவ திருக்குறள் திருக்குறளை இயற்றியவர் யாரு? திருவள்ளுவர். ஸோ அவரோட இது திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரை பற்றி சிறப்பை வந்து உணர்த்தும் நூல் எதுனா திருவள்ளுவ மாலை. சரிங்களா? இது வந்து ப திருவள்ளுவர் மா திருவள்ளுவ மாலையில் வந்து மொத்தம் ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. எத்தனை புலவர்கள் வந்து இயற்றிருக்காங்கன்னா ஐம்பத்தி மூணு புலவர்கள். சரிங்களா? திருவள்ளுவ மாலையில் வந்து மொத்தம் ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. அந்த ஐம்பத்தி ஐந்து பாடல்களை வந்து எத்தனை புலவர்கள் வந்து இயற்றிருக்காங்கன்னு கேட்பாங்க. ஐம்பத்தி மூணு புலவர்கள். இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் ஐம்பத்தி மூணு புலவர்கள் சேர்ந்து தான் வந்து இயற்றியிருக்காங்க திருவள்ளுவ மாலையை. அடுத்து வந்து பாருங்க, இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். சரிங்களா? உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது. உருசிய நாட்டில் வந்து எந்த மாளிகையில் வந்து திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்பாங்க. கிரெம்ளின் மாளி. சரிங்களா? கிரெம்ளின் மாளிகையில் வந்து வைக்கப்பட்டுள்ளது. இல்லை எந்த நாடுன்னு கூட கேட்கலாம், உருசிய நாட்டில். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் வந்து விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்தது வந்து பாருங்க, இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அறம், பொருள், இன்பம் இந்த மூணு பாலும் கலந்த ஒரு திருக்குறள் எதுன்னு கூட கேட்கலாம். சரிங்களா? அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள், இந்த மூணுமே சேர்ந்து இடம் அந்த மூணு சொற்களும் சேர்ந்து இடம்பெற்றுள்ள நூல் இடம்பெற்றுள்ள குறள் வந்து இந்த குறள் தான். சரிங்களா? அரண் ஈனும் இன்பமும் இன்பமும் ஈனும் திறன் அறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படிங்கிறத வந்து அறம், இன்பம், பொருள் மூணுமே வந்து மூணு சொற்களும் சேர்ந்து வந்திருக்குது. இதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா?
யூனிட் எயிட்லாம் வந்து திருக்குறளை பற்றி கேட்பாங்க. அடுத்து வந்து தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் இலக்கணம் என்று எப் எப் என்று போற்றப்படும் நூல் வந்து திருக்குறள். தமிழரின் வாழ்வியல் இலக்கணம் என்று போற்றப்படும் நூல் வந்து திருக்குறள். உலகளாவிய இலக்கியம்னாலும் திருக்குறள் தான். தமிழரின் வாழ்வியல் இலக்கிய இலக்கணம், உலகளாவிய இலக்கியம், ஸோ எல்லாமே வந்து திருக்குறள் தான். அடுத்து வந்து பாருங்க, தமிழுக்கு கதி என்ற போற்றப்படும் நூல். தமிழுக்கு கதி என போற்றப்படும் நூல் வந்து கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள். கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள் வந்து என்னன்னு சொல்லுவோம்? தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்னு சொல்லுவோம் கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள். சரிங்களா? இவ்வளோ டீட்டெயிலாக வந்து பார்க்குற காரணம் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொஷின்ஸ் வந்து திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மேக்ஸிமம் யூனிட் எயிட்லேயும் சேர்த்து கேட்கும்போது ஒரு த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து திருக்குறள்லேருந்து கேட்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், திருக்குறள் வந்து பத்து அதிகாரங்கள் உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ளது. சரிங்களா? திருக்குறள் வந்து எத்தனை அதிகாரங்கள் வந்து உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா பத்து அதிகாரங்கள். சரிங்களா? இந்த பத்து அதிகாரங்களில் வந்து ஆப்ஷன்ஸில் வந்து எது பொருந்தாததுன்னு கூட கேட்கலாம். சரிங்களா? உடைமை பற்றி இது கேட்கும்போது உங்களுக்கு வந்து ஆப்ஷனில் வந்து ஒன்று வித்தியாசமாக ஒரு இது சேஞ்சஸ் பண்ணி கொடுத்து இதில் வந்து எது வந்து திருக்குறள் அதிகாரங்களை இல்லை அப்படின்னு கூட கேட்கலாம். அதுக்கு வந்து நம்ம பத்து அதிகாரங்களும் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள் ஆள்வினையுடைமை, பண்புடைமை, நாணுடைமை. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உடைமை என்ற சொல்லில் அமைந்துள்ள அதிகாரங்கள். சரிங்களா? அன்புடைமை, ஒழு அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறை உடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினை உடைமை, பண்புடைமை, நாணுடைமை. சரிங்களா? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், புகழுரைகள் வந்து பார்த்தலாம். சரிங்களா? அதாவது வந்து பாரதியார் மற்றும் சாரி திருவள்ளுவர் மற்றும் திருக்குறளை வந்து புகழ்ந்து பாடி பாடியவங்கள் யார் யார், புகழ்ந்து பாடல் வரி சொல்லியிருப்பாங்களே, ஸோ அவங்க யார் யாருன்னு பார்த்தலாம். இந்த பாடல் வரிகளும் சரி, இதில் வரப்போகிற மேற்கோள்களும் சரி, நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் பாரதியார். சரிங்களா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் பாரதியார். அதே வந்து பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன். சரிங்களா? ஸோ இது வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுது, ரெண்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கங்காட்டி. சரிங்களா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னவர் வந்து பாரதியார். வள்ளுவனை பெற்றத பெற்றதால் பெற்றதே புகழ் வைய வள்ளுவனை பெற்றதால், இங்க பெற்றதால் வரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொன்னவர் யாரு? பாரதியார். சரிங்களா? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொன்னவர் பாரதியார். அடுத்து வந்து பாருங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று புகழ்ந்தவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? ஸோ பாரதியார் பாரதிதாசன் அவர்களோட பாடல் வரி மேற்கோள்கள் வந்து நம்ம கண்டிப்பாக எக்ஸாமில் தெரிஞ்சே ஆகணும். கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தரோட பாடல் வரியோ இல்லை மேற்கோள்களோ கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? அது திருக்குறள் சம்மந்தப்பட்டது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ப்ரீவியஸில் கேட்டுக்கிட்டே இருந்த கேள்விகள் இதெல்லாம்.
இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று புகழ்ந்தவர் யாரு? பாரதிதாசன் அவர்கள். அடுத்தது பாருங்க, வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் என்று கூறியவர் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் என்று கூறியவர் பாரதிதாசன் அவர்கள். வள்ளுவர் செய் திருக்குறளை மரவ மரவர நன்குணர்ந்தோர்கள் என்று கூறியவர் பெ சுந்தரம் பிள்ளை அவர்கள். சரிங்களா? வள்ளுவர் செய் திருக்குறளை மரவர நன்குணர்ந்தோர்கள் என்று கூறியவர் பெ சுந்தரம் பிள்ளை. அடுத்து வந்து பாருங்க, அடுத்தது ரொம்ப முக்கியம், ஔவையார் பற்றிய கூற்றுகள். சரிங்களா? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யாரு? ஔவையார். சரிங்களா? அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் ஔவையார் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, அடுத்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? திருவள்ளுவர் தோன்றி தோன்றிராவிட்டால் தமிழன் என்ற ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்றவர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். சரிங்களா? திருவள்ளுவர் ஒருவர் திருவள்ளுவர் தோன்றிர தோன்றிராவிட்டால் தமிழன் என்ற ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காதுன்னு சொன்னவர் வந்து கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். அதே மாதிரி வந்து பாருங்க, திருக்குறள் என்ற ஒரு நூல் தோன்றிருக்காவிட்டால் தமிழ் மொழி என்ற ஒரு மொழி இருப்பதாக உ- உலகத்தாருக்கு தெரிந்திருக்காதுன்னு சொன்னவர் வந்து கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள் தான். சரிங்களா? அதாவது திருவள்ளு திருவள்ளுவர் இல்லை அப்படின்னா வந்து தமிழன் அப்படி தமிழன்கிற ஒரு இனமே இருந்திருக்காதுன்னு சொல்றாரு. அதே மாதிரி திருக்குறள் அப்படிங்கிற ஒரு நூல் இல்லை அப்படின்னா தமிழ் மொழிங்கிற ஒரு மொழியே இருந்திருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒருத்தர் தான், கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். அடுத்து வந்து பாருங்க, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். திருக்குறளோட சிறப்புகள் திருக்குறளோட சிறப்புகள் கண்டிப்பாக இதுல இருந்து ஒரு கேள்வி வரும். சரிங்களா? திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா எதில் தொடங்கி எதில் முடியும்னு கேட்பாங்க. அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். சரிங்களா? திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மரங்கள் எந்தெந்த மரங்கள்? திருக்குறள் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் என்னென்னா பனை மற்றும் மூங்கில் மரம். சரிங்களா? திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மரங்கள் என்னென்ன? பனை மற்றும் மூங்கில் மரம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள விதை வந்து குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள விதை வந்து குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள ஒரே பழம் எந்த பழம்? நெருஞ்சி பழம். சரிங்க. திருக்குறளில் இட இடம்பெற்றுள்ள ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள் வந்து என்னென்னா அனிச்சம் மற்றும் குவளை. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரு மலர்கள் வந்து அனிச்சம் மற்றும் குவளை. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து என்ன அப்படின்னா ஔ. சரிங்களா? திருக்குறளில் இடம்பெறாத ஒரே உயிரெழுத்து என்ன? ஔ. திருக்குறளில் இடம் பெ பெறாத ஒரே எண் வந்து ஒன்பது. சரிங்களா? ஒன்பது அப்படிங்கிற எண் வந்து திருக்குறளில் இடம்பெறல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியம். திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் வந்து ஒன்பது. திருக்குறளில் ஏழு என்ற எண் வந்து எத்தனை குறட்களில் வந்து குறட்பாக்களில் வந்துள்ளதுன்னா எட்டு குறட்பாக்களில் வந்துள்ளது. சரிங்களா? ஏழுங்கிற எண் வந்து எத்தனை குறட்பாக்களில் வந்துள்ளது? எட்டுல எட்டு குறட்பாக்களில் வந்துள்ளது. அதே மாதிரி திருக்குறளில் வந்து கோடி அப்படிங்கிற சொல் வந்து எத்தனை இடங்களில் வரும் அப்படின்னா ஏழு இடங்கள்ல வரும். சரிங்களா? திருக்குறளில் வந்து கோடிங்கிற சொல் வந்து எத்தனை இடங்கள்ல வரும் அப்படின்னா ஏழு இடங்கள்ல வரும். திருக்குறளில் எழுபது கோடி என்ற சொல் வந்து ஒரு முறை காணப்படும். சரிங்க. திருக்குறளில் வந்து எழுபது கோடி அப்படிங்கிற சொல் வந்து ஒரே ஒரு முறை காணப்படும். கோடி அப்படிங்கிற சொல் வந்து ஏழு முறை காணப்படும். சரிங்களா?
இதெல்லாம் வந்து எக்ஸாம்லாம் ரிப்பீட்டாக கேட்குற கேள்வி. அதே மாதிரி திருக்குறளில் இரு இருமுறை வரும் ஒரே அதிகாரம் வந்து குறிப்பறிதல். சரிங்களா? திருக்குறளில் வந்து இருமுறை வரும் ஒரே அதிகாரம் வந்து குறிப்பறிதல். அடுத்து வந்து பாருங்க, திருக்குறளின் உரையும் பதிப்புகளும். சரிங்களா? திருக்குறளை வந்து எந்த யார் ப பதிப்பித்தாங்க, எந்த வருஷம், யார் யார் உரை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து பார்த்தலாம். சரிங்களா? திரு திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் பதின்மர்கள் எனப்படுவர். சரிங்க? திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களை வந்து பதின்மர்கள்னு சொல்லுவாங்க. யார் யாருன்னா தர்மர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிபெருமாள், மணக்குடவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர், காளிங்கர். சரிங்களா? இவங்க எல்லாம் இவங்களை வந்து பதின்மர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தருமர், தாமத்தர், பரிதி, திருமலையர், பரிபெருமாள், மணக்குடவர், நச்சர், பரிமேலழகர், மல்லர் மற்றும் காளிங்கர் இவங்களை வந்து திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, பதின்மர்களை வந்து பாருங்க, பதின்மர்கள் எழுதிய உரையில வந்து சிறந்த உரை யாருதுன்னா பரிமேலழகர் உரை தான். சரிங்களா? திருக்குறளுக்கு வந்து முதன் முதலில் உரை எழுதியவர் வந்து மணக்குடவர் அவர்கள். பட் வந்து சிறந்த உரை எழுதியவர் யாருன்னு கேட்பாங்க, பரிமேலழகர். சிற திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் வந்து பரிமேலழகர். ரொம்ப முக்கியமான கேள்வி இது. திருக்குறளுக்கு முதன் முதல் உரை கண்டவர் வந்து மணக்குடவர். சரிங்களா? தருமர் காலத்தால் முற்பட்டவர், பரிமேலழகர் காலத்தால் பிற்பட்டவர். சரி, இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். தருமர் வந்து காலத்தால் முற்பட்டவர், பரிமேலழகர் காலத்தால் பிற்பட்டவர். அடுத்து வந்து பாருங்க, மலையத்துவாசன் மகன் ஞான பிரகாசம் அவர்கள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டில் முதன் முதலில் திருக்குறளை வந்து பதிப்பித்து வெளியிட்டார். திருக்குறளை வந்து பதிப்பித்து வெளியிட்டார் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஞான பிரகாசம் அவர்கள். எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல. சரிங்களா? பரிமேலழகர் உரை உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் ராமானுஜ கவிராயர். சரிங்களா? பரிமேலழகர் உரையுடன் வந்து முதன் முதலாக திருக்குறளை வந்து பதிப்பித்தவர் வந்து ராமானுஜ கவிராயர். எந்த வருஷம்? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுல. அடுத்து வந்து பாருங்க, திருக்குறள் வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதுலேயும் வந்து அதிக பாடல்களையும் அதிக அடிகளையும் கொண்ட நூல் வந்து திருக்குறள் தான். திருக்குறள் வந்து ஒரு அறநூல்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே ரொம்ப தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் பாவகையால் பெயர் பெற்ற நூல் வந்து திருக்குறள் தான். சரிங்களா? பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் வந்து பாவகையால் பெயர் பெற்ற நூல் வந்து ஒரே நூல் திருக்குறள் தான். குறள் வெண்பா. சரிங்களா? குறள் வெண்பா. அடுத்து வந்து பாருங்க, திருக்குறளை மொழிபெயர்த்தவர்கள் யார் யார், எந்தெந்த மொழியில வந்து மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். சரிங்களா? மொத்தம் வந்து திருக்குறள் வந்து நூற்றி ஏழு மொழியில வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதில் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஏழு எட்டு பேர் தான். ஸோ அதை வந்து கிளியராக நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? கண்டிப்பாக இது வந்து பொறுத்துகளையும் கேட்பாங்க, இல்லை அப்படின்னா டேரெக்டாக கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீரமாமுனிவர் வீரமாமுனிவர் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா லத்தீன் மொழியில் வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தார். அவர் மொழிபெயர்த்த வந்து பார்த்தீங்கன்னா அறத்துப்பால் மற்றும் பொருட்பால் மட்டும்தான். சரிங்களா? அறத்துப்பால் மற்றும் பொருட்பாலை வந்து லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து வீரமாமுனிவர். சரிங்களா? ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்தார். ஜியு போப் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆங்கிலத்தில் திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தார். எல்லிஸ் துரை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். எல்லிஸ் துரை அவர்களும் வந்து ஆங்கிலத்தில் தான் மொழிபெயர்த்தார் திருக்குறளை.
டாக்டர் கிரவுல் வந்து வந்து ஜெர்மனில் ஜெர்மன் மொழியில் வந்து மொழிபெயர்த்தார். டாக்டர் கிரவுல் வந்து ஜெர்மன் மொழியில் வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தாங்க. சரிங்களா? ஏரியல் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவரும் வந்து பிரெஞ்சு மொழியில் வந்து மொழிபெயர்த்தார். சரிங்களா? ஏரியல் அவர்கள் வந்து பிரெஞ்சு மொழியில் வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தார். தால் சுதாய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உர்சியமில். சரிங்களா? தால் சுதாய் அவர்கள் வந்து உர்சியம் மொழியில் வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தாங்க. பிடி ஜெயின் வந்து இந்தியில் இந்தியில் சரிங்களா? பிடி ஜெயின் வந்து இந்தியில் வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தார். வைத்தியநாத தேசிகர் வந்து தெலுங்குல வைத்தியநாத தேசிகர் வந்து தெலுங்குல வந்து திருக்குறளை வந்து மொழிபெயர்த்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவர், ஜியு போப் அவர்கள், ஏரியல், பிடி ஜெயின், வைத்தியநாத தேசிகர், கிரவுல் இது எல்லாம் வந்து பொறுத்துக்களை ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த சைடு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தலை கவிஞர் இவங்களை கொடுத்துட்டு ஆப்போசிட் சைடில் வந்து அவங்க வந்து எந்த மொழியில் வந்து மொழிபெயர்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அடுத்து வந்து பாருங்கள், முக்கிய மேற்கோள்கள். சரிங்களா? முக்கிய மேற்கோள்கள் என்னென்ன திருக்குறளில் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். உடம்பை வளர்த்தேன் உபாயம் அறிந்தே என்று கூறியவர் திருவள்ளுவர். உடம்பை வளர்த்தேன் உபாயம் அறிந்தே என்று கூறியவர் திருவள்ளுவர். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறியவர் திருவ அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறியவர் திருவள்ளுவர். அடுத்து வந்து பாருங்க, தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று கூறியவர் கபிலர். சரிங்களா? தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் படித்தால் என்று கூறியவர் கபிலர் அவர்கள். வள்ளுவரும் தன் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று கூறியவர் பரணர் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, வள்ளுவரும் தன் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று கூறியவர் பரணர் அவர்கள். சரிங்களா? வள்ளுவரும் தன் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்துன்னு சொன்னவர் பரணர் அவர்கள். அடுத்து வந்து பாருங்க, உள்ளு தோறும் உள்ளு தோறும் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று கூறியவர் மாங்குடி மருதனார். உள்ளுதோறும் உள்ளுதோறும் உள்ளம் உருகுமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று கூறியவர் மாங்குடி மருதனார். அடுத்து வந்து பாருங்க, லாஸ்ட் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குரல் என்று கூறியவர் இடைக்காடர். சரிங்களா? கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குரல் என்று கூறியவர் இடைக்காடர். அதே வந்து பாருங்க, அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குரல்னு சொன்னவர் வந்து ஔவையார். சரிங்களா? கடுகை துளைத்துன்னு வந்ததுன்னா இடைக்காடர், அணுவை துளைத்து அப்படின்னு வந்ததுன்னா ஔவையார். சரிங்களா? இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவீங்க, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குரல் இடைக்காடர், அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குரல்னு வந்ததுன்னா ஔவையார். சரிங்களா?
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை பற்றி சம்மந்தப்பட்ட திரு திருவள்ளுவரோட காலங்கள் எல்லாம் பார்த்தோம். திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள், திருக்குறளோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்குது, புகழுரைகள் என்னென்ன இருக்குது, எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, சரிங்களா? திருக்குறளோட சிறப்புகள் என்னென்ன, திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் எந்த மாதிரியெல்லாம் வரும், திருக்குறள் இடம்பெற்றுள்ள நூல்கள் எது, சரி திருக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரங்கள், இயல்கள், ஸோ அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டோம். லாஸ்ட் ஒன் மேற்கோள்களும் ரொம்ப டீட்டெயிலாக வந்து பார்த்தோம். பாடல் வரிகள், மேற்கோள்கள் ரொம்ப முக்கிய திருக்குறளை பொறுத்த வரைக்கும். ஸோ எதையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிடிஎஃப் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே line by line கொஷின்ஸ் வந்து சிக்ஸ்த்து வரைக்கும் கொடுத்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். தமிழ், சயின்ஸு, சோசியல் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகிற மாதிரி இருக்கும். மேக்ஸும் வந்து previous year question and answers கொடுத்துறோம். UNIT eight, யூனிட் நைனோட பிடிஎஃப்பும் நம்மகிட்ட இருக்குது, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலப்பதிகாரம் இது மாதிரி பெரிய ப்ராப்ளம் தனித்தனியாக டாபிக் வைஸ் பார்க்குறோம்ல, ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு நாங்கள் பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். இப்போ வந்து Combo offer போயிட்டுருக்கு. ஸோ பிடிஎஃப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேலே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். Thank you.